முகிலன் மற்றும் முகுந்தனின் மாபெரும் கண்டுபிடிப்பு. பூஞ்சோலை என்ற அழகிய கிராமத்தில் முகிலன் மற்றும் முகுந்தன் என்ற இரண்டு நண்பர்கள் வசித்து வந்தனர். அவர்கள் இருவரும் பிரிக்க முடியாத நண்பர்கள். முகிலன் அறிவியல் பற்றிய ஆழ்ந்த ஆர்வம் கொண்ட புத்திசாலி. முகுந்தன் அவனுக்கு எப்போதும் துணையாக இருந்து விஞ்ஞான ஆராய்ச்சிகளை மேலும் சுவாரஸ்யமாக மாற்றுவான். ஒரு நாள் மதிய வேளையில் கிராமத்தின் வெளியே ஆராய்ச்சி செய்யும்போது அவர்கள் ஒரு பழைய, காலியாக கிடந்த பட்டறையை கண்டுபிடித்தார்கள். அது பழங்கால கருவிகள், தூசி கிடக்கும் ரேக்குகள் மற்றும் புதிரான வரைபடங்களால் நிரம்பியிருந்தது. ஆச்சரியத்தில் முகிலன் உள்ளே சென்று ஆராய ஆரம்பித்தான். திடீரென தூசி படிந்த ஒரு துணிக்குள் புதிரான கருவி ஒன்று மறைந்திருப்பதை அவன் கவனித்தான். அதில் பல சக்கரங்கள் மற்றும் ஒளிரும் ஒரு மையப்பகுதி இருந்தது. இதை பார்த்த முகிலனின் மனதில் பதைபதைப்பாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது. இது கிராமத்தின் புகழ்பெற்ற விஞ்ஞானி மதிமாறன் உருவாக்கிய ஒரு மறைந்து போன கண்டுபிடிப்பு என அவனுக்கு தோன்றியது. அவர்கள் இருவரும் அந்த கருவியின் செயல்களை புரிந்து கொள்ள அந்த பற்றையில் கிடந்த வரைபடங்களை ஆராய ஆரம்பித்தனர். முகுந்தன் உற்சாகமூட்ட முகிலனின் அறிவுத்திறன் அந்த கருவியின் நோக்கை கண்டுபிடிக்க உதவியது. இது சூரிய ஒளியை ஆற்றலாக மாற்றி கிராமத்திற்கு சுத்தமான மின்சாரத்தை வழங்கும் இயந்திரம் என்பதை கண்டுபிடித்தனர். இந்த கண்டுபிடிப்பு கிராமத்திற்கு புதுமையான எதிர்காலம் அளிக்கக்கூடியது என்பதை அவர்கள் உணர்ந்தனர். அவர்கள் இருவரும் அந்த கருவியை முழுமையாக சீரமைத்து செயல்படுத்த முயன்றனர். வாரங்கள் கடந்து போன பிறகு கடுமையான உழைப்பின் விளைவாக கருவி இறுதியாக முடிந்தது. நேர்முகமாக அவர்கள் கருவியை இயக்கினார்கள். ஒளி வீசும் அற்புதமான ஒளிக்கீற்று முழு பட்டறையை ஒளிர வைத்தது. இந்த செய்தி கிராமம் முழுவதும் பரவியது. கிராம மக்கள் திரண்டு வந்து இந்த அற்புதமான கண்டுபிடிப்பை பார்த்து வியப்பில் மிதந்தனர். கிராம முதியவர் முகிலன் மற்றும் முகுந்தனின் அறிவுத்திறனையும் உழைப்பையும் பாராட்டி, இந்த கருவி கிராம மையத்தில் நிறுவப்பட்டு அனைவருக்கும் பயனளிக்கப்படும் என்று அறிவித்தார். முகிலன் மற்றும் முகுந்தனின் மாபெரும் கண்டுபிடிப்பு கிராமத்திற்கு புதிய எதிர்காலத்தை உருவாக்கியது. அவர்கள் கிராமத்தின் ஹீரோக்கள் ஆனார்கள். அவர்களின் உறுதி, ஆர்வம் மற்றும் அறிவு அனைவருக்கும் ஒரு உற்சாகம் தரும் கதையானது. இந்த கதையின் மூலம் அறிவுக்கு எல்லையில்லை, தன்னம்பிக்கை மற்றும் முயற்சி வெற்றிக்கு முக்கியம் என்பதை அனைவரும் உணர்ந்தனர். இந்த கதையின் மூலம் அறிவு என்பது வெறும் தகவலல்ல, அது ஒரு வலிமையான சக்தி என்பதை காணலாம். அது நல்ல மாற்றங்களை ஏற்படுத்த, பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை கண்டுபிடிக்க மற்றும் ஒரு சமுதாயத்தின் வளர்ச்சிக்கு உதவ வல்லது. முகிலன் மற்றும் முகுந்தன் சூரிய ஆற்றலை பயன்படுத்தும் கருவியை கண்டுபிடித்து அவர்கள் கிராமத்தின் எதிர்காலத்தை மாற்றினார்கள்.
இது அறிவின் சக்தியையும் ஆர்வத்திற்கும் இருக்கும் முக்கியத்துவத்தையும் உணர்த்துகிறது. அவர்கள் நம்பிக்கையுடன் செயல்பட்டு, ஒத்துழைத்து ஒரு அற்புதமான சாதனையை நிகழ்த்தினர். அதே நேரத்தில் இந்த கதை ஒரு அழகான நட்பு பற்றியும் பேசுகிறது. உண்மையான நண்பர்கள் ஒருவருக்கொருவர் உற்சாகம் அளிக்க, சவால்களை எதிர்கொள்ள மற்றும் சமூகத்திற்கு பயனுள்ள மாற்றங்களை கொண்டு வர உதவலாம். ஆதரவு மற்றும் ஒற்றுமை இருந்தால் எந்த சிக்கலையும் தீர்க்க முடியுமென்பதையும் இந்த கதை நம்மை உணர்த்துகிறது. அடுத்த கதையில பார்ப்போம். நன்றி.